இந்த ஃபோர்ட் ஆஸ்பயர் இருக்குது இல்லையா, இதில் கிளஸ்டரில் Airbag warning indicator glow ஆகிருச்சு அப்படின்னு நம்ம கிட்ட வந்தாங்க. நம்ம எல்லாமே கலட்டிட்டோம். இங்கே பாருங்க, கிளாக் ஸ்ப்ரிங்கை ரிமூவ் பண்ணிட்டோம், ஏர்பேக் இன்ஃப்ளேட்டரும் ரிமூவ் பண்ணிட்டோம், ஸ்டீரிங் வீல் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, கிளாக் ஸ்ப்ரிங்கும் இல்லை வெஹிக்கிளில். கோட் என்ன காட்டுச்சு அப்படின்னா, எதுக்கு கலத்திருக்கோம்னா டிடிசி இருக்கு இல்லையா, டயக்னோஸ்டிக் ட்ரபிள் கோட்னா இருக்குது இல்லையா, P triple zero one drivers frontal stage one deployment control failure இருக்குது இல்லையா. இதுதாங்க இப்போ மேட்ரு. கண்டினியூஸ் மெமரி அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இப்போ ஹிஸ்ட்ரி, கரண்ட், கண்டினியூஸ் மெமரி இது எல்லாமே போட்டு குழப்பக்கூடாது. இது அப்பப்போ வந்து போய்கிட்டே இருக்கு ஃப்ரீக்வெண்டா, அதாங்க மீனிங். இதை வாங்க என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் கிளாக் ஸ்ப்ரிங்ல. கிளாஸ் ஆன் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கிளாக் ஸ்ப்ரிங். இங்க வந்து பக்கத்துல வந்து பாருங்க, இந்த கப்ளர்ல போக கரண்ட் இந்த கப்ளர் வழியே ஏர் பேக்குக்கோ உங்களுக்கு ஸ்டீரிங் கண்ட்ரோலருக்கோ அப்புறம் அந்த ஹார்ன் இது எல்லாத்துக்குமே போகும். ஒரு சில வெஹிக்கிள் இது ஃபெயிலியர் ஆனால் ஹார்ன் ஒர்க் ஆகாது, ஆனால் ஒரு சில வெஹிக்கிள் ஒர்க் ஆகும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நைன் சேனல் இருக்கு, ஒன்பது பின் இருக்குது பாருங்க. அப்போ இதுல செவன் சேனல் பிளஸ் இங்க ஒரு டூ சேனல் ஏர் பேக்குக்கு. ஸோ இதுல ஏதாவது ஒரு சேனல் வந்து கட் ஆயிருந்தா கூட அதுக்கு ரிலேட்டடா உள்ளது வந்து ஒர்க் ஆகாதுங்க. Airbag warning glow glow ஆகிரும் கிளஸ்டர்ல. இதுதாங்க அந்த ரிப்பன் இந்த இருக்குது இல்லையா, இப்படிதான் இருக்கும் எக்ஸாக்டா பார்த்தோம் அப்படின்னா. இதை வந்து இந்த இருக்குது பாருங்க. இப்போ இந்த கப்ளர் வெளியே எடுத்தாச்சு. நம்ம வந்து இங்க கண்டினியூட்டி செக் பண்ணி பார்த்துருவோம். இந்த இருக்குது இல்லையா, ஒரு ஒரு ப்ரோபும் ஃபர்ஸ்ட் இந்த இருக்குது பாருங்க, அந்த சைடு ஃபர்ஸ்ட். ஆ கண்டினியூட்டி சூப்பராக இருக்குங்க. இங்கே இதை பாருங்க மல்டிமீட்டரில் செகண்டு செகண்டும் ஓகேங்க. அடுத்து தேர்டு பாருங்க, இல்லைங்க ஃபோர்த், அடுத்து fifth, okay, sixth, next okay. இப்போ கரெக்டாக ஒர்க் ஆகுது இல்லையா. இதே இந்த இடத்துல ஹோல்ட் ஆயிருச்சுன்னா பாருங்க, இந்த இடம் தான் ஹோல்ட் ஆகுற இடம் தெரியுதா, ஒரு இடம் மடங்கி இருக்குது இல்லையா, இங்கே தான் மேக்ஸிமம் கட் ஆகும். உள்ள பாருங்க, நைன் சேனல் போகுது இல்லையா, ஒரு ஒரு ட்ராக் நைன் ட்ராக் டோட்டலாக இருக்கும். இப்போ அந்த நைன் ட்ராக்ல இங்கே ஹோல்ட் ஆகிருக்குன்னு வைங்க, ஸ்டீரிங் ஃபுல்லாக சுத்தும் போது. இப்போ கண்டினியூ செக் பண்ணலாம். First okay, first okay, second, third, fourth, fifth, sixth, seventh. திருப்பியும் ஃபஸ்ட்டு இருந்து nice nice first, okay, second, third, fourth, ஓகே, இது இப்போ பாருங்க, இந்த இடத்துல ஃபோல்டு பண்ணோன்னே இங்கே கண்டினியூட்டி ஒர்க் ஆகல பாருங்க சம்டைம்ஸ். இதனால தான் கண்டினியூஸ் மெமரின்னு வருதுங்க. இந்த இடம் எப்போல்லாம் வந்து ஃபோல்ட் ஆகுது, நிறைய பேர் வந்து சால்டரிங் பண்ணிடுவீங்க இந்த ட்ராக் கட் ஆகுனதை பார்த்து. பட் அப்படி பண்ணக்கூடாது. பண்ணீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து அதிகமாயிரும். ஏர் பேக் ஓப்பன் ஆகும்போது ஒரு செகண்ட் தள்ளி ஓப்பன் ஆகுங்க. ஸோ அந்த மாதிரி சால்டரிங்லாம் பண்ணாதீங்க. இந்த கோடு இருக்குது இல்லையா, பி ட்ரிபிள் ஜீரோ சம்திங் வருது இல்லையா, டெக் டிடிசி, அதுக்கு வந்து இந்த கிளாக் ஸ்ப்ரிங் தாங்க ரீப்ளேஸ் பண்ணணும். ஓகே.